வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
பெறுபேறு வரும்போது பிரணவனின் பெறுபேறு தான் ஃபஸ்ட்டாக வந்தது. பிறகு எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. பிறகு அப்பா தான் வந்து
சாதாரணமாக சகோதரர்களாக இருந்தாலும் வயது கூடவோ வயதிலே வித்தியாசம் இருக்கிற போதே நிறைய விஷயங்கள் அல்லது நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் பொதுவாக அது வருவது என்பது வழமை. உங்களுக்கு இடையில் அப்படிதான் இருந்திருக்கிறது.
ஒவ்வொரு படிக்கிறத வந்து டிலே பண்ணி வந்து ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் படிச்சிங்கன்னா அது வந்து ஞாபகத்தில் இருக்காது. அப்போ அது வந்து பெரிய சுமையாக மாறிடும்.
பாடசாலை சூழலா வீட்டு சூழலா இந்த பெறுபேறுக்கு உங்களுக்கு அதிகமாக பங்களிப்பு செலுத்தி இருக்கிறது?
எல்லார்ட்டையும் டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்கணும். அந்த பிளெஸ்ஸிங் இருந்தாலே உங்களால் வந்து கூடிய உயர்ந்த நிலையை வந்து அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, ஒரு வீட்டிலேயே 3 வைத்தியர்கள் இப்போது வீடு எப்படி இருக்கிறது இப்போ? சரவணன் உயிரியல் துறையிலே மாவட்ட நிலை 2, அகில இலங்கை ரீதியாக 5வது இடத்தை பிடித்திருக்கிறார். உண்மையிலே சொல்வார்கள், இந்த பெற்றோர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயம் என்பது பிள்ளைகளிலே அதிக அளவிலே செல்வாக்கு செலுத்தும். ஏறக்குறைய 3 தசாப்தங்களுக்கு மேலாக இப்போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பிரதிப்பணிப்பாளர் யமுனானந்த் அவர்கள் நிறைய ஆக்கங்கள் இந்த பத்திரிகைகளும் சரி ஏனைய விஷயங்களிலும் சரி பல பேர் இதை பார்த்து யோசித்துக் கொள்வார்கள், இது ஏன் இப்படியான ஒரு விடயத்தை செய்கிறார். ஆனால் நிறைய பேருக்கு முன்மாதிரியாக அல்லது நிறைய பேருக்கு தகவல்கள் சென்றடையக்கூடிய அந்த விதமான அந்த உழைப்பு என்பது ஒவ்வொரு நாளும் காலையிலும் ஒவ்வொரு ஆலயங்களிலே அவரை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பிரதிப்பணிப்பாளர், ஒரு வைத்தியர் என்கிற தகமையை தாண்டி சாதாரணமாக அணுகக்கூடிய ஒரு நபருடைய பிள்ளைகள் பெற்றக்கூடிய வெற்றி இன்றைக்கு உலகம் கொண்டாடுகிற ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய இரட்டையர்கள் பெற்றக்கூடிய வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணம் கிடையாது. ஒரு பிரதிப்பணிப்பாளருடைய மகனாக இந்த பெறுபேறை நீங்கள் இன்றைக்கு பெற்றுக்கிறீர்கள். இரட்டையர்களாக 2 பேருமே அடுத்தடுத்த நிலைக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க முதலாவது வரையிலே என்று சொல்லி எப்போதாவது யோசித்துருக்கலாம் இந்த 2 நாட்களுக்குள்ள?
நிச்சயமாக சிறிய ஒரு கவலையாக இருந்தது. பட் என்னுடைய சகோதரன் முதலாவது இடத்தை பெற்றது வந்து அதை விட மிக சந்தோஷமாகவும் இருந்தது.
சரி, 2 பேரும் இருந்து படிக்கிற அந்த விஷயம் என்பது சாதாரணமாக சகோதரர்களாக இருந்தாலும் வயது கூடவோ வயதிலே வித்தியாசம் இருக்கிற போதே நிறைய விஷயங்கள் அல்லது நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் பொதுவாக அது வருவது என்பது வழமை. உங்களுக்கு இடையில் அப்படிதான் இருந்திருக்கிறது.
சிறு வயதிலேயே சில சில சண்டைகள் வந்திருக்கிறது. ஆனால் இப்போது ஏ லெவலுக்கு வந்த பிறகு அது வந்து பெருசாக நடைபெறுவதில்லை.
சரி, எப்படி இந்த பரீட்சை பெறுபேறுக்காக நீங்கள் படித்திருக்கிறீர்கள்?
நான் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஸ்கூல்லேயும் சரி கிளாஸஸ்லேயும் சரி ஒவ்வொரு தினமும் சொல்லிக் கொடுக்குறத வந்து நாங்கள் ரெகுலராக வந்து அன்றாடமே படிச்சிடுவோம். இப்போ சில பேர் வந்து ஒவ்வொரு படிக்கிறத வந்து டிலே பண்ணி வந்து ஒரு வாரம் 2 வாரத்துக்கு அப்புறம் படிச்சிங்கன்னா அது வந்து ஞாபகத்தில் இருக்காது. அப்போ அது வந்து பெரிய சுமையாக மாறிடும். அப்போ நாங்கள் வந்து அன்றாடமே படிச்சிட்டோம்டா அது வந்து பெரிய விஷயமா இருக்காது. அதே நேரத்துலையும் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற டைமை வந்து மேக்ஸிமமாக யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் எகியல் எக்ஸாம்ண்டா நித்திரை முடிச்சு படிக்கணும்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அது, அதாவது வந்து உங்களுக்கு வந்து சுயமாக கற்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் இருக்குதோ அதை நீங்கள் வந்து ஒதுக்கீடு செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களை வந்து கூடிய புள்ளியை பெறுறதுக்கு வழிவகுக்கும்.
உங்களுடைய தந்தையோட பேசுகிற சொன்னார், தான் இந்த உயிரியல் துறையை தேர்வு செய்வதில் எந்த விதத்திலுமே செல்வாக்கு செலுத்தவில்லை. உங்களை பொறுத்தவரையில் இந்த துறையை தேர்வு செய்ய வேண்டும் என்கிற அந்த சிந்தனை எப்படி வந்தது?
நான் இப்போ ஓஎலுக்கு முதல் வந்து சயின்ஸ் படிக்க வந்து இப்போ மேத்ஸை விட வந்து சயின்ஸ் தான் எனக்கு கூட இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதே நேரத்துலையும் வந்து எனக்கு வந்து கார்டியாலஜிஸ்ட்டாக சிறு வயதிலிருந்தே கார்டியாலஜிஸ்ட்டாக வர்றது வந்து ஆசையாக இருந்தது. அப்போ அந்த ஆசைக்காக வந்து நான் உயிரியல் துறையை தெரிவு செய்தேன்.
சரி, பாடசாலை சூழலா வீட்டு சூழலா இந்த பெறுபேறுக்கு உங்களுக்கு அதிகமாக பங்களிப்பு செலுத்தி இருக்கிறது?
கிட்டத்தட்ட இரண்டு சூழல்களும் அதிகமாகத்தான் பங்களிப்பு செய்திருக்கிறது. குறிப்பாக பாடசாலையை பொறுத்தவரை எங்களோட பாடசாலையில் வந்து எல்லா வகுப்புகளும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து எல்லா படிக்கிறதா இருக்கலாம், இப்போ பேப்பர் செய்கிறதா இருக்கலாம், அதை வந்து நாங்கள் ஸ்மார்ட் ரூம் ஸ்மார்ட் கிளாஸ்லேயே படித்துக்கொள்வோம். அதே நேரத்தில் வந்து எங்களுக்கு இப்போ கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் எல்லாத்துலேயும் வந்து ப்ராக்டிகல்ஸ் நடக்கிறது. அப்போ ப்ராக்டிகல்ஸ் நடக்க வந்து அந்த ப்ராக்டிகல்ஸை பேஸ் பண்ணித்தான் எல்லா கொஷின்ஸும் வரும். இப்போ குறிப்பாக வந்து ஃபிசிக்ஸில் வந்து ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கலாம், அதே நேரத்தில் வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து சில கால்குலேஷன் கேள்விகளாக இருக்கலாம், டைட்ரேஷனில் வந்து அதே கேள்விகள் தான் இப்போ ப்ராக்டிக்கல் செய்கிறதால கிடைக்க போகுது. அதே மாதிரி தான் எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் பயோ படிக்க வந்து எங்களோட சார் வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேயும் வந்து தான் படித்ததை வந்து நாங்கள் கிளாஸ் முடிவில் வந்து நாங்கள் ஒரு சம்மரியாக சொல்லுவோம். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ ஒரு நாளைக்கு ஒருத்தர் சொல்லுறாருண்டா அடுத்த நாள் வந்து இன்னொருத்தர் சொல்லணும். அப்போ எங்களுக்கு வந்து இது வந்து ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பதவியாக தான் இருந்தது. ஆனால் வந்து போக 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 வந்து இது வந்து எங்களுக்கு வந்து மிக பயனுள்ளதாக மாறியது. அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் வந்து ஈஸியாக இந்த சம்மரி சொன்னதால் வந்து சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது.
சரி, நீங்கள் படிக்க ஆரம்பித்தீர்கள். உங்களுடைய அப்பா இதில் செல்வாக்கு செலுத்தவே இல்லை, பாடத்தெரிவில்லை. ஆனால் நீங்கள் ஒரு இதய துறை, இதய நோய் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சத்திர நிபுணராக வரணுன்றது உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி இருக்கிற வந்து எப்படியோ வீட்டில் ஒரு அழுத்தம் இருக்கும், அல்லது தந்தையார் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கிறார், பதவியில் இருக்கிற ஒரு வைத்தியர், நீங்கள் எப்படியாவது அதை நோக்கி பயணிக்க வேண்டிய அந்த அழுத்தம் இருக்கும். அப்படி ஏதாவது அழுத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கிறது?
அப்பா வந்து எங்களை வந்து படிப்பதற்கு வந்து பெருசாக அழுத்தம் கொடுக்கவில்லை. நாங்கள் தான் இந்த வைத்தியத்துறையில் வந்து வைத்தியத்துறைக்கு வந்து சாதிக்க வேண்டும் என்று அந்த லட்சியத்தோடு வந்து கஷ்டப்பட்டு படித்த நாங்கள்.
குறிப்பாக பாடசாலை வீடு என்பது போல தாயும் தந்தையும் பெற்றோர்கள் தான் மிக முக்கியமாக ஒரு அடைவு மட்டத்தில் பிரதான செல்வாக்காக இருப்பார்கள். எல்லோருமே இப்போது அப்பா பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். மறுபக்கமாக அம்மா, உங்களுடைய இந்த பெறுபருக்கு பின்னால் எப்படி அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது?
அம்மா வந்து எங்களை நர்சரியிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து அம்மா தான் எல்லா ஸ்கூல்ஸுக்காக இருக்கலாம், கிளாஸஸாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் எங்களை வந்து ஏற்றி கொண்டு போகிறவா.
அவன் பங்களிப்பு இல்லாமல் வந்து நாங்கள் வந்து நார்மலாகவே கொஞ்சம் தூரம் போகிறதுக்கே அம்மா தான் கூட்டிகிட்டு போவா. அப்போ அந்த பங்களிப்பு இல்லாமல் வந்து இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது.
அடுத்து வரக்கூடிய தலைமுறை உங்களுடைய சகோதரன் கேட்ட மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான எண்ணம் இருக்கும், அல்லது ஒவ்வொரு விதமான முறைகளிலே கற்றல் என்பது இருந்திருக்கும். நீங்கள் அவர்களுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்?
என்னுடைய தம்பி தங்கச்சிமார்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விடயம் ஒன்று தான். அதாவது வந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் செஞ்சீங்கண்டா வந்து இந்த பரீட்சையை வந்து சிம்பிளாக அணுகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இப்போ பிரணவன் சொன்ன மாதிரி வந்து எல்லார்ட்டையும் டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இருக்கணும். அந்த பிளெஸ்ஸிங் இருந்தாலே உங்களால் வந்து கூடிய உயர்ந்த நிலையை வந்து அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, பெறுபேறு வருகிறது. ஒரு வீட்டில் இரட்டையர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருந்திருப்பீர்கள். பெறுபேறு வாரத்துக்கு முதல் யாருக்கு நல்ல பெறுபேறு வரும்னு நீங்கள் யோசிச்சு வச்சிருந்தீங்க?
என்னை பொறுத்தவரை எனக்கும் பிரணவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே பெறுபேறு வரும் என்று தான் நினைத்தேன்.
அந்த பெறுபேறு வந்த அந்த நேரம் எப்படி இருந்தது?
பெறுபேறு வரும்போது பிரணவனின் பெறுபேறு தான் ஃபஸ்ட்டாக வந்தது. பிறகு எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. பிறகு அப்பா தான் வந்து மடியில் பிடித்து வைத்திருந்தார். அதன் பிறகு தான் இப்போ அதில் வந்து கொஞ்சம் டைம் எடுத்தது அந்த பெறுபேறு வர்றதுக்கு. அப்போ அதுக்கு பிறகு தான் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் அந்த பெறுபேறை பார்த்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தது.
சரி, ஒரு வீட்டிலேயே 3 வைத்தியர்கள் இப்போது வீடு எப்படி இருக்கிறது இப்போ?
எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோம். வெளிநாட்டில் இருந்தும் சரி, எல்லா எங்களோட சொந்தக்காரங்க எல்லாரும் எடுத்தும் திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
வாழ்த்துக்கள். சாதாரணமாக தனியொருவராக அல்லது தனியொரு இடத்துல இருந்து கொண்டு சாதித்தல் என்பது அவ்வளவு இலகுவில்லை. ஆனால் அதற்கு விடாமுயற்சி என்றால் மாவட்ட நிலை என்பதை தாண்டி சர்வதேச அல்லது தேசிய ரீதியிலே எங்களுடைய பெறுபவர்கள் எந்த அளவு தூரம் எழுச்சி பெறுகிறது என்பதிலே அந்த மாவட்ட கோட்டா, தேசிய கோட்டா, அதன் மூலமாக உட்செல்கிற அந்த தகவுக்கான வாய்ப்புகளை இவர்கள் போன்றவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற இன்னும் நிறைய இளையவர்கள் அல்லது அடுத்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்களுடைய பெயரை, எங்களுடைய இனத்தை மேலே கொண்டு வர வேண்டிய தேவையும் பொறுப்பும் இருக்கிறது என்பதற்காகத்தான் இவ்வாறான விஷயங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்படுகிறது.